ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம தோட்டத்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு சமைக்க என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது கொத்தவரை செடி பக்கம் வந்தோம். காய் நல்லாவே கொத்து கொத்தாக வந்திருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம இயற்கை உரங்கள் கொடுத்துருக்கோம். பருப்பில் போட்டால் சூப்பராக இருக்கும் இல்லைங்களா? வீட்டில் எல்லாருமே ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. எடுத்தாச்சு. அதுக்கடுத்து நம்ம தக்காளி செடி பக்கம் வந்தப்போ நல்லா பழுத்து இருந்தது. நம்ம தக்காளி செடியை பொறுத்தவரை ஒரு இயரில் எப்போ வேணால் விதைக்கலாங்க. இதுக்கேன தனி சீசன் ஒன்றும் கிடையாது. எந்த மண்ணில் வேணாலும் விளைவிக்கலாம். த்ரீ மந்த்தில் நம்ம வந்து பழத்தை அறுவடை பண்ண முடியும். பாருங்கள், நல்லா harvest பண்ணுறோம். நம்ம வீட்டு தேவைக்கு ஒரு நாலு செடி இருந்தால் போதுங்க. இங்கே பாருங்களேன், முள்ளங்கி நம்ம வீட்லேயும் வந்திருக்கு. நம்ம ஜஸ்ட் ட்ரை தான் பண்ணோம். ஒரு மூணு விதை விதைச்சிருந்தோம், ரெண்டு செடி வந்திருந்தது. பாருங்கள், பிடுங்கி பார்க்கும் பொழுது ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குது காய். அப்புறம் என்னங்க, சமைச்சு நல்லா சாப்பிட்லாங்க. உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. Thank you so much.